அடங்கா குதிரைய போல அட அலைஞ்சவன் நானே, ஒரு பூவ போல பூவ போல மாத்தி விட்டாலே. படுத்தா தூக்கமும் இல்ல என் கனவுல தொல்ல, அந்த சோழி போல சோழி போல புன்னகையால எதுவோ எங்களை சேர்க்க இறுக்கி கைத்துல கோக்க ஒரு கண்ணா மூச்சி ஆட்டம் ஒண்ணு ஆடி பார்த்தோமே. துணியால் கண்ணையங்கட்டி கைய காத்துல நீட்டி எங்கோ தேடுற அவள தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவக்கும் செவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல என்ன எருப்பு தானே நெஞ்சில. அட ஒண்ணுக்குள்ள ஒன்னா என் நெஞ்சிக்குள்ள நின்னா, அட கொஞ்ச கொஞ்சமாக என்ன பிச்சு பிச்சு தின்னா, அட ஒத்த வார்த்தை சொன்னா அது மின்னும் மின்னும் பொண்ணா, ஏய் என்ன சொல்லி என்ன அவ மக்கி போனா மண்ணா. ஏ தன்னே தன்னே தானே தன்னை தன்னே தன்னே தானே, அட தன்னே தன்னே தானே தன்னை தந்தன தந்தன தானே.